ஜூன் ஜூலை மாசத்துல எங்க ஊர்ல இருக்கிற முந்திரி மரத்தை வந்து பாத்தீங்கன்னா முந்திரி பழம் மட்டும் தான் இருக்கும், முந்திரி கொட்டை இருக்காதுங்க. ஏன்னா மே மாசம் எண்டிலேயே முந்திரி காய்க்கிறது குறைஞ்சிரும். அதுக்கப்புறம் ஊர் பொதுமக்கள் முந்திரியை சேகரிச்சு அவங்களே வச்சுக்கலாம். காடா இருந்தாலும் இல்ல சொந்தமா முந்திரி வச்சிருக்கிறவங்களா இருந்தாலும் பொதுமக்களை முந்திரி எடுத்துக்கிறதுக்கு அலோவ் பண்ணிடணும். இதுதான் நம்ம சைட்ல ரூலு. இதுக்கு பேரு காடு ஈக்கிறதுன்னு சொல்லுவாங்க. இந்த முந்திரி ஈக்கிறத காட்டுக்காரங்களோ இல்ல நிலத்துக்காரங்களோ டிலே பண்ணாங்கன்னா அப்புறம் ஜனம் உள்ள பூந்துரும், தானாவே காடு ஈஞ்சிருங்க. அதுக்கப்புறம் முந்திரி கொட்டைகள் மக்களுக்கு தான் சொந்தம். முந்திரி பழமா இருந்தா அதை அப்படியே பறிச்சிருவாங்க. ஆனா முந்திரி பழுக்கிறதுக்கு முன்னாடி காயா இருந்துச்சுன்னா அதுல இருக்கிற முந்திரி கொட்டையை மட்டும் எடுத்துக்கிட்டு அந்த முந்திரி காயை அப்படியே விட்டுட்டு வந்துருவாங்க. ஏன்னா முந்திரி சீசன் முடியுது இல்ல, அதுக்கப்புறம் முந்திரி பழம் கிடைக்காது. அதனால இப்படி பண்றதுனால இது பழுத்ததுக்கு அப்புறமா யார் வேணாலும் அந்த முந்திரி பழத்தை பறிச்சு சாப்பிடலாம். இதான் ரீசன் முந்திரி பழம் மட்டும் இருக்கிறதுக்கு காரணம். ஆனா சீசன் டைம்ல முந்திரி பழம் நிறைய இருக்கும். அப்பா அவ்வளோ சாப்பிட மாட்டோம், ஆடு மாடுகளுக்கு ஃபுட்டா போட்டுருவோம். முந்திரி காடு இருக்கிற பகுதிக்கு போனீங்கன்னா, அதுவும் சீசன் டைம் போனீங்கன்னா இந்த பழத்தை கண்டிப்பா மிஸ் பண்ணாம சாப்பிடுங்க. இதை எப்படி சாப்பிடணும்னா, முந்திரி பழத்தை நல்லா அலசிட்டு இந்த பழத்தோட அடிப்பகுதியில ரெண்டு பக்கமும் பிடிச்சி இழுத்தோம்னா இந்த மாதிரி வந்துருங்க. இதோடைய மேல் பகுதியை மட்டும் சாப்பிட்டுட்டு அடிப்பகுதியை தூக்கி போட்டுறணும். ஏன்னா அது டேஸ்ட் கொஞ்சம் கம்மியா இருக்கும். இந்த பழத்தை நீங்க ஜூஸாவும் சாப்பிடலாம். இதுக்கு மிக்சிலெல்லாம் போட்டு அடிக்க வேணாம், கையால பிசைஞ்சாலே போதும். இதுல இருந்து நிறைய ஜூஸ் வருங்க. இந்த சாறை நம்ம அப்படியே ஜூஸா எடுத்துக்கலாம், எதுவும் ஆட் பண்ண தேவையில்ல. இது நல்லா இருக்கும், ஆனா கொஞ்சம் தொண்டை கரகரப்பு தன்மையா இருக்கும், அவ்வளோதான்.
ஏண்டா தொண்டை ரொம்ப கவுதடா.
ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்க. இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றிங்க.